ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு நவகிரக தோஷத்தை நீக்கும் நவராத்திரி வழிபாடு. ஏன்னா புரட்டாசி மாதம் என்றாலே இறை வழிபாட்டிற்கு மிக உகந்த மாதம். ஏன்னா இந்த மாதத்துலதான் நம்மளுக்கு வந்து அஹ் பெருமாளுடைய வழிபாடும், அதே போல முப்பெரும் தேவியர்கள் சக்தி தேவி வந்து ஒன்பது நாளும் கடும் தவ கோலம் புரிந்து மூன்று நாள் துர்கையாக, மூன்று நாள் வந்து நம்மளுக்கு லக்ஷ்மி தேவியாக, மூன்று நாள் சரஸ்வதி தேவியாக கோலம் கொண்டு அகிலத்தை காத்து அனைவரையும் காத்து அற்புதமான வாழ்வை அழிப்பால் சொல்லும். இந்த நவராத்திரியை வந்து இந்த ஒன்பது நாட்களும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரிக்கு சுவா சாரதா நவராத்திரி என்று பெயர். ஒன்பது நாளும் அம்மா வந்து தவக்கோலம் பூண்டிருந்து பத்தாவது நாள் சாமுண்டியாக அவதரித்து சூரனை மாய்த்து நமக்கு வந்து ஒரு நல்வாழ்வு அளிக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதற்கு என்ன தாற்பயம்? கெட்டது வந்து அழிந்து நன்மை வந்து உலகத்துல வந்து வியாபிக்குது அப்படின்ற ஒரு இந்த நவராத்திரியில வந்து நம்ம கொலு வைத்து வழிபடக்கூடிய பழக்கமும் இருக்குது. அதே போல நம்ம வந்து ஒரு சிலர் வந்து ஒரு அம்பாள் திருவுருவ படத்தை வைத்து அந்த ஒன்பது நாள் வழிபடக்கூடிய பழக்கமும் இருக்குது. ஒரு சிலர் கலசம் வைத்தும் வழிபடுவாங்க, அம்பாலா வந்து உருவகப்படுத்தி. அதே போல ஒரு சிலர் வந்து தீபம் ஏற்றி வழிபடுதலும் இருக்குது. ஒரு சிலர் வந்து குத்து விளக்கு ஏற்றியும் வழிபடுவாங்க. உங்க வம்சாவளியில நீங்க என்ன பழக்கம் பின்பற்றுறீங்களோ தாராளமா பின்பற்றலாம். இல்லம்மா எனக்கு வந்து கொலுலாம் வைக்க ஆசையா இருக்கு, இல்ல ஏதாவது ஒரு வழிபாடை பின்பற்றலாம் பின்பற்றலாம் அப்படின்னு இருக்கிறோன்றவங்க தாராளமாக பின்பற்றுங்க. ஒரே ஒரு கோரிக்கையை வச்சுக்கோங்க, மனதார இந்த ஒன்பது நாட்களும் அதே சிந்தனையோடு இருந்து அம்பாளின் பாதங்களை பற்றி நீங்க வந்து இடைவிடாது பிரார்த்தனை செய்யும் பொழுது நிச்சயமாக வரும் வருடத்திற்குள் அந்த கோரிக்கை மிக சிறப்பாக நிறைவேறும். இந்த நவராத்திரி என்னையிலிருந்து துவங்குதுன்னா நம்மளுக்கு அமாவாசையான மறுநாள் பிரதமையில இருந்து ஆரம்பிக்கும் போது மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நம்மளுக்கு ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த வியாழக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேலேயே அவரவர் வழக்கப்படி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நாட்கள்ல இந்த அகண்ட தீப வழிபாடு வந்து ரொம்ப விசேஷமானது. ஒரு அகல் விளக்கை வந்து நம்ம வா வாங்கிக்க போறோம். மண்ணால் செய்த அகல் விளக்கு ஒண்ணு வந்து வாங்கிக்கோங்க. அதை வந்து உங்க பூஜை அறையில வந்து வைத்துக் கொள்ளலாம். அதை எப்படி வைக்கணும் அப்படின்னா ஒரு கோலம் போட்டுக்கோங்க. நீங்க எந்த இடத்துல வைக்க போறீங்களோ, ஒரு ஒரு அம்பாள் படத்துக்கு முன்னாடி கூட வச்சுக்கலாம். இல்ல ஒரு வைக்கக்கூடிய இடத்துல நல்லா வந்து சுத்தம் செய்து அந்த இடத்துல வந்து ஒரு தாமரை, இல்ல உங்களுக்கு தெரிந்த ஒரு மாவா மாவால் வந்து பச்சரிசி மாவால் கோலம் போட்டுக்கோங்க. அது மேல ஒரு மனை வச்சுக்கோங்க. மனையில வந்து சிகப்பு துணி விரிச்சுக்கோங்க. அது மேல வந்து ஒரு தாம்பாள தட்டு வச்சுக்கோங்க. அதுல ஒரு பச்சரிசி பரப்பிக்கோங்க. அது மேல வந்து இந்த பெரிய அளவுல அகல் விளக்கு, மண்ணாலான அகல் விளக்கு. அதை என்ன பண்றீங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே வாங்கி வந்து தண்ணியெல்லாம் போட்டு ஊற வச்சுட்டீங்கன்னா அது கொஞ்சம் தண்ணியெல்லாம் இதுவா இருக்கும், எண்ணெய் கசியாது. அந்த அகல் விளக்குல எண்ணெய் ஊற்றணும். இது எண்ணெய் என்னன்னா நல்லெண்ணெய் தான் ரொம்ப சிறப்பு. வாய்ப்பு இருந்தா நீங்க சுத்தமான நெய்யை கூட நம்ம சேர்த்துக்கலாம். அந்த அகல் விளக்குல சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம பஞ்சு திரியோ இல்ல வந்து நம்ம நூல் திரியோ போட்டுக்கலாம். இந்த திரியை வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பன்னீரால் நனைச்சு காய வச்சு எல்லாம் ரெடியா வச்சுக்கோங்க. நீங்க எண்ணெய் வந்து ஒரு மஞ்சள் கலர்ல போடலாம், உங்களுக்கு வேண்டுதல் தான் சிகப்பு கலர் போடலாம். அதே போல வந்து உங்களுக்கு ஆஹ் நம்ம பச்சை கலர் என்ன வேணாலும் வந்து இது பண்ணலாம். இது வந்து ஒன்பது நாட்களும் நம்ம வந்து இந்த தீபம் வந்து தொடர்ந்து எரியணும், இரவும் பகலும். அந்த மாதிரி வந்து தீபத்தை வந்து நீங்க ஏற்றி அம்பாலாவே அதை வந்து ஆவாகனம் நினைச்சு அந்த தீபத்தை ஏற்றும் போது அம்பாள் இருக்க அந்த தீபத்தை தான் அம்பாள் வந்து எழுந்தரலாம். அப்படியே அம்பாள் வந்து அப்படியே நம்மளுக்கு அற்புதமா வந்து ஆவாகனம் ஆயிடும். இந்த ஒன்பது நாட்களும் அந்த தீபத்தை வந்து ஏற்றி வழிபட்டு வரும்போது ஒரே கோரிக்கை தான், அந்த தீபத்துக்கு வந்து நீங்க அர்ச்சதையால் அர்ச்சனை பண்ணலாம், குங்கும அர்ச்சனை பண்ணலாம், என்னென்னவோ எளிய வகையில வந்து நம்முடைய bakthi தான் அங்க வேணும். அவங்க வந்து முழுமையான நம்பிக்கையோடு உள்ளன்பு கொண்டு வழிபடும் பொழுது உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை வரக்கூடிய நாட்கள்ல இந்த ஒரு வருடத்திற்கு இந்த வழிபாடு உங்களை வந்து சேஃபா பாதுகாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நமக்கு வந்து மூன்றாம் தேதியிலிருந்து நமக்கு ஐந்தாம் தேதி வரைக்கும் துர்க்கையா வந்து அதை ஆவாகனம் பண்ண போறோம் அந்த தீபத்திலேயே. அப்ப துர்க்கைக்குரிய போற்றிகள், நம்மளுடைய சித்திராண்ணங்கள் சொல்லக்கூடிய நம்ம வந்து புளி சாதம், எலுமிச்சை சாதம், சுண்டல், என்ன வகை ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வகையில வந்து நம்ம தாராளமாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல ஆஹ் நமக்கு ஆறாம் தேதியில இருந்து எட்டாம் தேதியில இருந்து மகாலட்சுமியாக நம்ம வந்து ஆவாகனம் செய்ய போறோம். அந்த காலகட்டம் வந்து கல்கண்டு, பால் பாயசம், அதே போல வந்து கல்கண்டு பொங்கல், பொங்கல் இதெல்லாம் வச்சு நேசனம் பண்ணலாம். மொச்சையும் தானம் கொடுக்கலாம். இப்படியும் வந்து ஆஹ் வழிபடலாம். அதற்கப்புறம் வந்து நம்மளுக்கு ஒன்பதாம் தேதி பதினோராம் தேதி வரைக்கும் சரஸ்வதியாக நம்ம வந்து அம்பால வந்து ஆவாகனம் பண்ண போறோம். பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல படிப்பு கொடுத்துருவா. இது வரைக்கும் கல்வி, கேள்வி, ஞானம் அனைத்தையும் வந்து சிறப்பாக தந்துருவா அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த நவராத்திரியில தான் நம்மளுக்கு வந்து புரட்டாசி சனிக்கிழமையே வந்துருது. அதுல வந்து திருதியை திதி வந்து பன்னிரெண்டாம் தேதியும் வந்துரும். அந்த மாலை வந்து லக்ஷ்மி வழிபாடும் நம்ம செஞ்சுக்கலாம் எளிமையான வகையில. இந்த லக்ஷ்மி வழிபாடு இருக்கு இல்லையா, நம்மளுக்கு வந்து ஆறாம் தேதியில இருந்து எட்டாம் தேதியில இருந்து நவராத்திரி லக்ஷ்மியாக நம்ம ஆவாகனம் செய்து வழிபடுவோம்.
அன்றைய தினத்துல இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து யாரெல்லாம் வந்து அஹ் விட்டு போச்சு, நாங்க யாரும் வழிபடல அப்படின்றவங்க அந்த நாட்கள்ல நம்ம வரலட்சுமி பூஜையை தாராளமாக பண்ணி கொள்ளலாம். அதே போல கடைசியில் வரக்கூடிய இந்த சரஸ்வதி பூஜையில நம்ம பிள்ளைங்கெல்லாம் படிக்கல, ஒரு வந்து ரொம்ப ஞாபக மறதியா இருக்குது, இல்ல ஒரு புதிய கல்விக்கெல்லாம் நாங்க முயற்சி பண்றோம் அப்படின்றவங்க நல்லா மத்த ஏழை மாணவர்களுக்கு ஒரு நோட் புக்கு, பென்சில் இதெல்லாம் வாங்கி கொடுக்குது. அதை வந்து கோயிலையும் எடுத்து போய் கொடுக்கலாம். இல்ல நம்ம இந்த ஒரு இறைவனின் குழந்தைகள் சொல்லுவோம் இல்லையா, ஆதரவற்ற இல்ல குழந்தைகளுக்கும் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். என்னென்ன தானம் வேணுமோ எப்போ நினைச்சுக்கோங்க, இந்த விசேஷ நாட்கள்ல நம்ம இறைவனை வந்து நெய்வேத்தியம் வைத்து வழிபடுவதுடன் நம்மளால் இயன்ற தான தர்மங்களை வந்து சிறப்பா சிறப்பா செய்யும் பொழுது இறைவனுடைய அருளை வந்து பரிபூர்ணமாக பெற்று நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நம்மளால் இயன்ற ஒரு ஆடை தானம், அன்னதானம், வஸ்திர தானம், நம்மளால் இயன்ற சரீர உழைப்பு கூட நம்ம வந்து பண்ணும்பொழுது நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு அஹ் வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றங்களை இருக்கும். இந்த அன்னதானத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நிறைய கர்ம வினைகளை போக்கும் அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த ஒன்பது நாளும் வழிபட்ட பிறகு பத்தாவது நாள் வந்து அம்பாள் வந்து நமக்கு சாமுண்டியாக காட்சி அளிப்பாள் சொல்றோம். அந்த காலம் வந்து நம்மளுக்கு விஜயதசமியாகவும் வரும். அந்த ஒரு புதிய கலைகள் தொடங்குவதற்கு, கல்விகள் பயிலுவதற்கு என்னென்ன நம்ம நினைக்கிறோமோ, இல்ல ஒரு தொழில் தொடங்க போறோம், அதுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு அடிச்சு நம்ம நாலு பேருக்கு கொடுப்பதற்கு இதெல்லாம் செய்யலாம். எல்லாரும் வந்து ஒரு ஒரு கோரிக்கையை வச்சுக்கோங்க. உங்களால் முயன்ற அளவுக்கு நம்ம வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கோங்க. அது வந்து ஒரு முப்பத்தி மூன்று இல்ல ஒரு ஐம்பத்தி நாலோ இல்ல ஒரு நூத்தி எட்டோ உங்களுக்கு வந்து எந்த வகையில முடியுதோ இந்த எலுமிச்சம்பழன்றதான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதை வந்து உதிரியாக எடுத்து போய் வேண்டி நீங்க கோயில்ல என்ன கோரிக்கை நிறைவேறணும் தசமி அன்று தரும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான காரியங்கள் நடைபெறும். இல்ல நாங்க வந்து எங்களுக்கு ஒரு நிறைய ஒரு எதிரிகள்லாம் வந்து ரொம்ப இதுவா இருக்கு, நாங்க வந்து ஒரு இதெல்லாம் ஜெயிக்கணும், ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குல ஜெயிக்கணும், நான் வந்து ரொம்ப வந்து ஒரு உடல்நிலை சுகவீனம் இல்லாம இருக்கேன், இதுல இருந்தெல்லாம் நான் மீண்டு வரணும், ஒரு குடும்பத்துல வந்து கணவன் மனைவி ஒற்றுமையெல்லாம் இல்ல, ரொம்ப பிரச்சனை, ஒரு வழக்காவே போய்கிட்டு இருக்குன்னா நம்ம அந்த துர்கையாக ஆவாகனம் பண்ணக்கூடிய நாள்ல முதல் மூன்று நாட்கள்ல எலுமிச்சம்பழத்தை கோயில்ல தரலாம். இல்ல எனக்கு ஒரு நல்ல செல்வ செழிப்பு வேண்டுமா, என் வீட்டுல வந்து ஒரு நிலையான வருமானம் இல்ல, வர்ற செல்வம் எனக்கு தலைக்க மாட்டுது, ஒரு நிக்க மாட்டுது, அந்த நிலைத்த செல்வ செழிப்பா இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் போயிடுது அப்படின்றவங்க நம்ம லட்சுமியாக அம்பாளை ஆவாகம் பண்ணணும் இல்லையா, அந்த லட்சுமியாக அவள் இருக்கக்கூடிய அந்த மூன்று நாட்கள்ல எடுத்து கோயில்ல. அதே போல எனக்கு கல்வி வேணும் அப்படின்றவங்களும் வந்து நம்ம அந்த சரஸ்வதியாக இருக்க ராஜக்கனி சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தை தாராளமாக எடுத்து போய் ஆலயங்கள்ல நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துடலாம். அர்ச்சகர்கள் அவங்க வர்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துருவாங்க. அது ஒவ்வொரு இல்லங்களை சென்று அடையும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். இந்த ஒன்பது நாளும் நவராத்திரி நாட்களுடன் நிறைவான விஜயதசமியோடு நீங்க வழிபட்டு அந்த விஜயதசமியில தான் நமக்கு வந்து திருவோண நட்சத்திரமும் வந்துருது, பன்னிரெண்டாம் தேதியாகவும் வந்துருது. அது வந்து புரட்டாசி சனிக்கிழமையில கடைசி சனிக்கிழமையாகவும் வருது. நம்ம வந்து மகாவிஷ்ணுவையும் வழிபட்டுக்கலாம், நம்ம வந்து அம்பாளையும் வழிபட்டுக்கலாம், அண்ணனையும் தங்கச்சியையும் வழிபட்டு நம்ம இன்னும் வந்து நம்மளுடைய அம்பாளுடைய வழிபாடும் நம்மளுடைய திருமாலுடைய வழிபாடும் செய்து பெரும் பாக்கியத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
அகண்ட தீப வழிபாடு மேற்கொள்ள விரும்பும் அன்பர்கள் நம்ம அமாவாசை அன்று மாலை ஆறு மணிக்கு மேல வந்து தீபம் ஏற்றி வழிபட ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை மறுநாள் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலையில எட்டு மணியிலிருந்தோ இல்ல மாலை ஆறு மணியிலிருந்தோ இந்த தீபத்தை ஏற்றி வழிபட ஆரம்பித்து விடலாம். இந்த தீப வழிபாட்டில் நாம் ஏற்றிய அகண்ட தீபத்தை விஜயதசமி அன்று மாலை ஆறு மணிக்கு மேல நம்ம வந்து எப்பயும் போல வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இந்த விளக்கை வந்து குளிர்வித்திடலாம்.
இந்த நவராத்திரியில உங்களுக்கு எல்லாமே வந்து ஏற்கனவே தெரியும். தெரிந்தாலும் இந்த தீப வழிபாடு, ஏன் இந்த தீப வழிபாடுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரோம் அப்படின்னும் பொழுது, கர்ம வினைகளை தீர்ப்பதுல வந்து தீபத்துக்கு வந்து அதி விசேஷமான பலன்கள் இருக்கு. ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நம்ம கோரிக்கைகள் வந்து மிக இறை விரைவாக இறைவனை வந்து சென்றடையும். இல்ல ஒரு வீட்டுல வந்து கொலுவே வச்சிருக்கிறோமா அப்படின்னா இந்த தீபத்தை ஏற்றலாம். இல்ல வெறும் நாங்க அம்பாள் தான் செய்ய போறோம், தாராளமா பண்ணலாம். ஒரு சிலர் வந்து இந்த ஒன்பது நாளும் வந்து திருவிளக்கு பூஜை பண்ணுவாங்க, திருவிளக்கு பூஜையும் பண்ணலாம். இந்த நவராத்திரி நாட்கள்ல எவ்வளவுக்கு எவ்வளவு இல்லங்களுக்கு சுமங்கலிகளையும் அழைத்து நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்கணும். மங்கள பொருட்கள், ஒரு வெற்றிலை, பாக்கு, பழம், நம்ம வந்து அந்த மஞ்சக்கயிறு, வளையல், கண்ணாடி, சீப்பு அப்படின்னு நம்ம வச்சு கொடுக்கும் பொழுது நமக்கு கண்ணுக்கு தெரியாத தோஷங்கள் அனைத்தும் விலகும்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து இந்த புக்கு, நோட்டு, பென்சில் எல்லாம் வாங்கி கொடுப்பீங்களோ, இல்ல ஃபீஸ் கட்ட முடியல ஒரு ஏழை பிள்ளைக்கு வந்து நான் ஃபீஸ் கட்ட உதவி பண்ணேன் அப்படின்னீங்கன்னா குருவுடைய நலனையும் பெற்றுடுவீங்க, புதனுடைய நலனையும் பெற்றுடுவீங்க. அதனால இந்த நவராத்திரியை சிறப்பாக வந்து நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த தீபம் ஒரு சிலர்லாம் வந்து நாங்க அகண்ட தீபம்லாம் ஏத்தலாமா, இல்ல நாங்க எளிமையாகவும் வந்து வழிபட்டுக்கலாம் இருக்கோன்றவங்க தினமும் இரண்டு தீபங்களை காலையில வந்து ஆறு டு ஏழு, மதியம் ஒண்ணு டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது ஒவ்வொரு நாளும் இந்த நேரங்கள்ல ஏற்றி வழிபடும் பொழுது இரண்டு தீபங்களை ஏற்றிடுங்க. இந்த தீபத்துல வந்து ரெட்டை திரி போட்டுக்கோங்க. அதை தாண்டி பக்கத்துல இருக்கிற ஆலயங்களுக்கு சென்று தொடர்ந்து நீங்க தீபம் போட்டு வழிபட்டு கொண்டு வரும் பொழுது எந்த கோரிக்கையை வைத்து நீங்க வழிபடுகிறீங்களோ அந்த கோரிக்கை வரும் வருடத்திற்குள்ள நிறைவேறும். அதை தாண்டி இந்த நவராத்திரி நாட்களில் செய்யும் வழிபாடு உங்களுக்கு வர வருடங்களை ஒரு வருடத்துக்கு வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இதெல்லாம் வந்து நீங்க வந்து கண்கூடாக காணுவீங்க. இந்த நவராத்திரி வழிபாடு துவங்கறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய மங்கள மூர்த்தியான விநாயகர் பெருமானை வழிபட்டு கொள்ளணும். ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு, மஞ்சள்ல பிள்ளையார் புடிச்சு வச்சுட்டு, அருகம்புல் வச்சுட்டு அவரை முதல்ல பிரார்த்தனை செய்யணும். அவரை வந்து ஓம் கம் கணபதியே நமக்கான இருபத்தோரு முறை அவரை சொல்லி அர்ச்சித்து, மலர்களால அர்ச்சித்து வழிபட்டுட்டு, அதற்கப்புறம் இந்த அகண்ட தீபம், அது யார் யாரால கொலு வைக்கிறீங்களோ என்னவோ எல்லாம் உங்க வழக்கப்படி பின்பற்றி வரும் பொழுது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். ஏன்னா விநாயகர் தான் எல்லா காரியத்தையும் தொடங்குவதற்கான முழு முதற் கடவுள். அதனால ஐயனை வணங்கி இந்த வழிபாடை மேற்கொள்ளும் பொழுது மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம்.
இந்த ஒன்பது நாட்களும் நம்ம வந்து ஸ்ரத்தையா மெய்யன்போடு உண்மையான பக்தி கொண்டு வழிபடும் போது நவகிரக நாயகியான அம்பாள் நம்முடைய நவகிரக தோஷங்கள் அனைத்தையும் நீக்கி நமக்கு வாழ்வில் பலவித நன்மைகளையும் நலன்களையும் அருள்வார்.
அவரவருக்கு இயன்ற வகையில் இந்த வழிபாடை பின்பற்றி தங்களின் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த பதிவை தாங்கள் காண்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அவர்களும் வந்து இந்த பலனை பெறட்டும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செய்தி.